Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பாவக்காய்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுமே முகம் சுளிப்பாங்க. ஐயோயோ பாவக்காயா வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி பாவக்காய் பொரியல் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குதுன்னு, கசப்பும் கம்மியாக இருக்கும், சூப்பராக நிறைய சாப்பிடுவாங்க. குழந்தைங்க கூட வேண்டான்னு சொல்லாமல் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி குட்டி குட்டி மினி பாகல் வாங்கியிருக்கிறேன். இது வந்து மதுரையில் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்ததுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என் கணவருக்கு வந்து இந்த கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சர்ஜரி பண்ணியிருந்தோம். அது மதுரையில் தான் நாங்கள் சர்ஜரி பண்ணிவிட்டு கோயம்புத்தூருக்கு வரும்போது அங்கே பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு மார்க்கெட்டுங்க, காய்கறி மார்க்கெட்டு. அங்கே வந்து கிலோ 80 ரூபான்னு சொல்லி அரை கிலோ மட்டும் பாகல் வாங்கிட்டு வந்தேன். இந்த பாகல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹைப்ரிட் பாவக்காயோட இந்த மினி பாகல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுலேயுமே கசப்பு ஜாஸ்தி இருக்குது. அந்த கசப்பு வந்து கம்மி பண்ணுறதுக்காக மோரில் ஒரு கால் டம்ளர் மோரில் நல்ல ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பு கலந்து சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாகல் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பொரியல் தான் பண்ண போகிறேன். ரசம் சாப்பாடு மோர் சாதத்தோட இந்த பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே பெரிய பெரிய பாகலில் வந்து ரொம்ப கசப்புத்தன்மை இருக்கும். நம்ம குழம்பு வச்சா கூட பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோളം எடுத்துகிட்டு ரொம்ப கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்கன்னா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் பெரிய பாவக்காயிலுமே இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஆனால் கசப்புத்தன்மை லைட்டாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் குழந்தைங்க சாப்பிட முடியாத அளவுக்கு கசப்பு இருக்காது. இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாகற்காய் வந்து வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் சேர்த்துக்கிறது நல்லது. குழந்தைங்களுக்கு சீக்கிரம் வரக்கூடிய அந்த குடல் புழுக்கள்லாம் இந்த பாவக்காய் சாப்பிடும்போது அது மலத்தோட வெளியேறிடும். குடலில் தங்கிட்டு அவங்களோடக்கு பல உடம்பு சரியில்லாமல் போகிறதெல்லாம் ஆகாமல் அவங்க எப்போவுமே நார்மலான உடம்புல இருப்பாங்க. இப்போ பாகல் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மோரில் போட்டிருக்கிறத அப்படியே பிழிஞ்சு இந்த மாதிரி காய் ஜல்லடை எல்லாத்துக்கிட்டேயும் இருக்கும், நம்ம நல்லா வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு வடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பெரும்பாலும் சுகர் பேஷண்ட்டுக்கு பாகற்காய் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு சலிப்பாகி பாகற்காய்னாலே அவங்க வெறுத்து போகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வெறுப்பு தன்மை வராது. இப்போ மோர்லேருந்து நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரே ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ரொம்ப போட்டு அலசினோம் அப்படின்னா சுத்தமாகவே கசப்புலாம் போயிடும். பாகற்காய்னாலே அதில் லைட்டான ஒரு கசப்பு தன்மை இருக்கணும். இப்போ அந்த ஒரு செம்பு தண்ணிக்கு அலசிட்டு அப்படியே எடுத்து நான் தட்டில் வச்சிட்றேன். கொஞ்சம் தண்ணி வடியட்டும். ரொம்பவும் தண்ணியாக இருந்தாலும் பொரியல் வந்து அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வராது. நல்லா இந்த மாதிரி தண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா சுத்தமாக தண்ணி வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக தண்ணி வடிஞ்சு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நமக்கு இந்த பொரியல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நம்ம அலசி பிழிஞ்சு வச்ச பாகற்காயை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம நல்லா தண்ணி வடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாகலில் எப்படினாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதுவே இந்த பாகல் வேகிறதுக்கான அளவு போதும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா சத சதன்னு ஆகிடும், பொரியல் மாதிரி வராது. இப்போ பாகலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நார்மலோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெந்து வரும்போது குவான்டிட்டி ரொம்ப குறைவாகும். உப்பு நீங்கள் பாகற்காய் பார்க்குறக்கு நிறையா இருக்குதுன்னு சொல்லி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஒன்று போல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இதை ஒரு அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலைகளாக முடித்து வரும்போது இது நல்லா சுருண்டு வெந்து வரும். அதனால் நீங்கள் சமையல் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பொரியலை ஒரு அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் சாப்பாடு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது ஒன்று போல் வெந்து வரும் பாருங்கள். மொதல் இருந்ததுக்கு எவ்வளோ குவான்டிட்டி கம்மியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு ஒருக்கா கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டீங்க அப்படின்னா தான் ஒன்று போல் எல்லா பக்கமுமே வெந்து அந்த கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் வெந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கணும். முதல்லையே நம்ம மிளகாத்தூள் சேர்த்து நம்ம கிளற ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கசந்த மாதிரி இருக்கும், அதாவது கடுத்தா மாதிரி இருக்கும். கசப்பு வந்து பாகைக்காயில் இருக்கும். மிளகாத்தூள் வந்து ரொம்பையும் ரோஸ்டாகி வரும்போது ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும், டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதனால் பாகற்காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமே நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா முருகலாக வேக விடுங்க. இப்போ பாருங்கள், பாகற்காய் சூப்பராக சுருண்டு வெந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அரை மணி நேரம் ஆயிருக்குது இது வெந்து வர்றதுக்கு. தண்ணியெல்லாம் இல்லைங்க, நம்ம அலசி வச்சு அந்த பாகற்காயில் உள்ள தண்ணி மட்டும்தான் சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ சூப்பரான பாகற்காய் மொறு மொறுன்னு ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு கூட நெய் விட்டுட்டு கொடுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் பாகற்காய் ஏதோ ஒரு வழியில் கொடுக்குறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வயிறு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.